குடும்பத்துல வர்ற பிரச்சனை தாங்கவே முடியல. இந்த சூசைட் தாட்ஸ் அடிக்கடி எனக்கு வருது தம்பி. சூசைட் தற்கொலை பண்ணி செத்து போயின்ற எண்ணம் வந்துகிட்டே இருக்கு. நான் செத்துலாமான்னு இருக்கேன்னு சொல்றதுக்கு ஒரு சகோதரியை பார்க்கிறேன். நீங்கள் விரும்பினா வாரீங்களா? தற்கொலை அடிக்கடி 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 வருதா? மீட் பண்ண துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் முறிந்து நாமத்தால் ஜெபிக்கிறேன். தற்கொலை எண்ணங்களை கொண்டு வருகிற சபிக்கப்பட்ட ஆவியே, இயேசு சரத்து வெளியே போ. Come out of name. போ. அன்பு சகோதரி நிவினா, ஏதோ கர்த்தர் எனக்கு காமித்து சொன்னார், இந்த குடும்பத்துடைய திருமண காரியத்துக்காக ஒரு ஜெபித்துக் கொண்டிருக்கார் என்று. உன் ஜெபம் பரலோகத்திலே கேட்கப்பட்டது. கர்த்தர் உனக்காக வாசலை திறக்கிறார். உனக்கு ஒரு நன்மை உண்டாகும். ஒரு நல்ல செய்தி உன் காதில் உன் குடும்பத்திற்கு கேட்கும். நீ பரிசுத்தாவின் வல்லமைக்காக அபிஷேகத்தால் தேவனுடைய ராஜ்யத்தை அதிகமாக தேடி நிமித்தமாய் உனக்கு வாசலை திறக்கிறேன். கர்த்தர் உன் குறை நிறைவாக்குவார். ரெண்டு காரியத்துக்காக ஜெபிக்கிறாய் மகளே, அது கர்த்தர் உனக்கு கொடுத்து நீ ஆசீர்வதிப்பார். ஏதோ பரிசுத்தாவின் வல்லமை இன்றைக்கு மீது பலமா இறங்கி போகுது. பெற்றுக்கோ. நீங்க இருக்கிறீங்க, அடிக்கடி உங்களுக்கு வயிற்றுல எது நிமித்தமாக வலிகள் வருது, திடீர் திடீர் அதிகமான வயிற்று வலி, சில நேரத்துல நம்ம குத்துற மாதிரி இருக்கு. ரொம்ப நீங்க கஷ்டப்படுறீங்க. துரைத்தனங்களையும் அதிகாரங்களை முறிந்து கொண்டு வெளியே.